You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் வந்துட்டு எங்கிட்ட டெய்லியும் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு விதமான டவுட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்து வருது. இது எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதுலேருந்து, ஏன் இதை யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வேறு மருந்து எதுக்காக கொடுக்குறோம், ஏன் கண்ணு நனைச்சு போடுறோம், எதுக்கு களைக்கொல்லி இந்த மாதிரி அடிக்கிறோம், ஏன் நம்ம படுக்க வச்சு கண்ணு போடுறோம். ஸோ இப்படி நிறைய டவுட்ஸ் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ அதனால ஒரு செலக்டிவா நான் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கொஸ்டின்ஸ் வந்துட்டு நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு, ஸோ அதை வந்து ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னா, இப்போ நீங்க வாழை சாகுபடி பண்றீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியர் ஆகுற மாதிரி ஒரு எட்டு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு போடுறதுல இருந்து கடைசி வெட்டு வரைக்கும் என்ன மாதிரியான டவுட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா, முக்கியமா இது வந்துட்டு புதுசா போடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாழைக்கண்ணோட சைஸ் வந்துட்டு எப்படி இருக்கணும், ஸோ அதோட வெயிட் வந்து எப்படி இருக்கணும். ஏன்னா அப்படி ஏன் இதை நான் வந்து உங்களுக்கு பர்டிகுலரா நான் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது நம்ம கஸ்டமர்ஸ் வந்துட்டு என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, சின்ன சின்ன கண்ணா போடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் நேரில் போய் பார்த்தவங்களா இருக்கட்டும், இல்லை வீடியோஸ்ல பார்த்துட்டு நம்மளை அப்ரோச் பண்ணவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணுங்களா போட்டுடுறாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு வளர்ச்சி ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த சின்ன கண்ணு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து எடுத்துக்கும். அது வளர்ந்து உங்களுக்கு கனி கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன குழந்தையை எவ்வளோ பாதுகாப்பாக பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஈல்டு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஈஸியா வந்துட்டு நோய்கள் வந்து தாக்கக்கூடிய ஆபத்தும் அதிகமா இருக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப அதோட சைஸ் வந்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது மினிமம் வந்து ஒரு ரெண்டு கிலோவாச்சும் வரணும். நீங்க ஒரு கண்ணு எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட குறைந்தபட்ச வெயிட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ கேஜிஸ் இருக்கிற மாதிரி, ஒரு ரெண்டு கிலோ இருக்கிற மாதிரி நீங்க கண்ணை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெருசாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் போயிடக்கூடாது. மீடியம் சைஸ்ல எடுக்கிறீங்க. ஸோ இவ்வளவு பெருசு, சரிங்களா? ஒரு கண்ணு எடுக்கிறீங்கன்னா இவ்வளவு பெருசாச்சும் இருக்கணும். ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா இத்தத்துலூண்டெல்லாம் எடுத்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு நீங்க ஒமிட் பண்ணிருங்க, அது வேண்டாம், சரிங்களா? ஆஹ் இவ்வளவு பெருசாச்சு உங்களுக்கு நீங்க கண்ணு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி வந்துட்டு நீங்க கண் கூட பார்த்து நல்ல முறையில் உங்கள் ஈல்டு வந்து எடுக்க முடியும். ஸோ உங்க விவசாயமும் நல்ல முறையில் இருக்கும், உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஓகே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட். ஸோ இதனால வாழைக்கண்ணோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கை சேர்த்து பிடிக்கிறீங்க அப்படின்னா அதை பிடிக்கணும். ஸோ மினிமம் ஒரு டூ கேஜிஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வீடியோல வந்து போட்டிருப்போம், வெயிலுக்கு வந்து நம்ம எப்படி நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு, அதாவது படுகண்ணு முறை, சரிங்களா? படுக்க வச்சு கண்ணு போடுற முறையை பத்தி நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து சொல்லியிருந்தோம். அதை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சாஞ்சிட்டு போயிடாதா, படுக்கண்ணு போட்டா எப்படி நம்மளுக்கு ஈல்டு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த படுகண்ணு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்ல எல்லாம் பாருங்க, இப்போ செவ்வாழைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா படுகண்ணு முறைப்படி நம்ம நடவு செஞ்சது தான். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, நல்ல வளர்ச்சியும் இருக்கு, அடிமரம் நல்லா பெருத்து நல்லா சூப்பரா இருக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால நீங்க அதுல ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். ஸோ சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சாஞ்ச மாதிரி வரும். ஸோ அது வந்து வளர்றப்ப பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஆயிக்கும். நம்ம பக்கத்து தோட்டத்துக்காரங்களும் அது வளைஞ்ச மாதிரி தான் இருந்தது, ஸோ சாஞ்ச மாதிரி தான் இருந்தது. அப்போ வளர்றப்ப பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்க படுகண்ணு வந்து தைரியமா வந்து போடலாம், சரிங்களா? மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்து நனைச்சு போடுறது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ நான் முன்னையும் சொல்லுவேன், இல்லை எப்பயும் சொல்லுவேன், யாருக்கு நான் அட்வைஸ் பண்ணாலும் சரி, ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாலும் சரி, நான் வந்து சொல்றது என்னன்னா, வருமுன் காப்போம், சரிங்களா? தடுப்பூசி போடுற மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆஹ் இது வந்து இந்த ரெண்டு வார்த்தை நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா, ஒரு நோய் வந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதை விட வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு டோசேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு இன்னும் ரிசல்ட்ஸ் நல்லா கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மருந்து வந்து நனைச்சு போட சொல்றது. ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, இல்லை எங்க தோட்டத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்து போட்டோம் அப்படின்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க உங்க தோட்டத்துல எடுத்து வந்தாலும் சரி, இல்லை பக்கத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாலும் சரி, இல்லை வியாபாரிங்க பிடிச்சி அவங்க கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, சரிங்களா? நீங்க ஒரு டைம் வந்து மருந்து நனைச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அந்த திருப்தி இருக்கிறத விடவே நோய் தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு eighty percentage to ninety percentage வரைக்கும் நோய் தாக்கம் வந்து இல்லாமல் போயிடும். ஸோ மருந்து வந்து நனைச்சு போட்டுக்கங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் ஒரு அரை லிட்டர் மோனோக்ரோட்டோபாஸும் அரை கிலோ காப்பர் ஆக்சிக்ளோரைடும் சேர்த்து மருந்துல நனைச்சு போட்டீங்கன்னாவே போதும், சரிங்களா? இதுதான் தேர்டு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், ஹியூமிக், சரிங்களா? நிறைய பேர் நம்மள்ட்ட ஹியூமிக் ஆர்டர் பண்ணவங்க எல்லாருமே லிக்விட் வந்துட்டு எனக்கு செட் ஆகலை. ஸோ நாமளும் தனியாக வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம் ஹியூமிக் எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் ஃபார்மேட் தான் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம். ஸோ அதையும் தான் இப்போ சொல்கிறேன். ஹியூமிக் வந்து களிமண் காடு மண் இறுகி போச்சு அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருங்க, சரிங்களா? இதுதான் உங்களுக்கான டோசேஜ். மண் இறுக்கமாக இருக்குது, களிமண் காடாக இருந்ததுன்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து ஹியூமிக் வந்து கொடுத்துருங்க பவுடர் ஃபார்ம்ல, சரிங்களா? நம்ம ஹியூமிஸ்டா இருக்கும், அதை வந்து ஏக்கராவுக்கு ஒரு கிலோ கொடுத்தீங்கன்னா போதும். ஆ இதுவே நார்மல் காடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், அது ஒரு ஈல்டுக்கு ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னாவே போதும், சரிங்களா? இந்த ஹியூமிக் அப்படிங்கிறது. ஸோ பவுடர் ஃபார்ம் தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏக்கராவுக்கு ஒரு கிலோ வாழையா இருந்தா.
தென்னை பாக்கு அப்படி இருந்துச்சுன்னா ஏக்கராவுக்கு ரெண்டு கிலோ போய்க்குங்க. ஸோ இந்த மாதிரி என்ன கிராப் கொடுக்குறீங்களோ, மஞ்சளாக இருந்தாலும் ரெண்டு கிலோ, சோளத்துக்கு கொடுத்தீங்கனாலும் ரெண்டு கிலோ. ஸோ இந்த வாழைங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கங்கே இருக்கங்காட்டி ஏக்கராவுக்கு ஒரு கிலோ போதும் அப்படின்னு வந்து நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட்ஸும் இருக்கு. ஸோ அதனால ஹியூமிக் அப்படிங்கிறது பவுடர் ஃபார்ம்ல கொடுங்க. களிமண் காடாக இருந்தால் மூணு மாசத்துக்கு ஒன்ஸ் கொடுத்துட்டே இருங்க. நார்மலாக இருந்துச்சுன்னா ஈல்டுக்கு ஒரு, அதாவது ஒரு பயிர் நீங்கள் வெட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு டுவெல் மந்த்ஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னா போதும். சரிங்களா? இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இது வந்து நான் வந்து எப்படி சொல்றதுங்க, டைரக்டாவே நான் பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டது தான். சரிங்களா? pottash வந்து எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கான்டாக்ட் பண்ணி சொன்னப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நான் மூணு மூட்டை pottash கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. சரிங்களா? ஓப்பனாக சொல்லணும்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாயிருச்சு. pottash என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வளர்ச்சி வந்து மட்டுப்படுத்தி விட்டுரும். ஸோ மரம் வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? அடிமரம் பெருசா இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்டுகள் நல்லா இருக்கு, ஆனால் வளர்ச்சி வந்து இல்லை. ஸோ அதனால pottash அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஒரு கிலோ. ஸோ அது வந்து மூணாவது மாசத்துல நீங்க மண் அணைக்கிறப்ப கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செவன் ஆர் எயிட் ஸோ இந்த மாசத்துல வந்து கொடுத்தீங்கன்னாவே போதும். அதுக்கு முன்னாடி தேவையில்லை. ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை கொடுத்தீங்கன்னாவே போதும் pottash. சரிங்களா? ஸோ இதுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழையில யூரியா ஏன் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா காய் வந்து வெடிச்சு போயிடும். ஓப்பனாக சொல்ல போனால் காய் வந்து வெடிச்சிடும். நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை வந்து காய் வந்து பெருக்க ஆரம்பிக்காது, அந்த வெடிப்பு மாதிரி வந்துடும். ஸோ இந்த யூரியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மூட்டை கூட யூஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? என்ன கேட்டிங்கன்னா நான் அவ்வளோதான் ரெக்கமெண்டேஷன். நம்ம கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைக்கு யூரியா வந்து ஒரு மூட்டை கூட நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுக்கவே மாட்டோம். யூரியா இல்லாம தான் சாகுபடி பண்ண சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பக்கெட்ஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு நைட்ரஜன் வந்து வந்துடுது. ஸோ அதனால எக்ஸசிவா நீங்க வந்து யூரியா வந்து கொடுக்க தேவையில்லை. அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செவ்வாழைக்கு வந்து காய் வெடிப்பு வந்து ஏற்பட்டுரும். ஸோ அதனாலதான் அது வேண்டாம்னு சொல்றோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரு ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதாவது இந்த டில்லர், சரிங்களா, கால் மாறுறதுக்கு ஏன், அப்புறம் பயன்படுத்தினாலும் எந்த ஸ்டேஜ்ல பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஏன் நம்ம வந்து ஆளுங்களை விட்டு, கூலி ஆளுங்களை விட்டு நம்ம வந்து கால் மாற சொல்றோம், மண்ணெண்ணைக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு தொண்ணூறு நாளைக்கு மேலே போயிருச்சு அப்படிங்கிறப்ப நம்ம westa பக்கெட்ஸ் வந்து கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த தொண்ணூறு நாளைக்கு மேலே போயிருச்சு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சியும் நல்லா வந்துடும், மரமும் வளர்ந்துரும், வேரும் வளர்ந்துரும். அப்போ வந்து நம்ம வந்து இந்த டில்லர் விடுறப்ப பார்த்தீங்கன்னா வேர் வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நம்ம வந்து ஆட்களை விட்டு கால் மாற சொல்றோம். ஸோ இதுவே நீங்க வந்து எனக்கு வேற வழி இல்லை, ரொட்டாவேட்டர் தான் விடணும் அப்படின்னா நீங்க வந்து அறுபது நாள், சரிங்களா, அறுபது டு எழுபது நாள், ரெண்டு மாசத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னாவே சாரி ரெண்டாவது மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் வந்து சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸ் அப்படிங்கிறப்பவே ரொட்டாவேட்டர் விட்டு மண் அணைச்சிருங்க. ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வேர் வந்து அந்த அளவுக்கு போயிருக்காது. ஸோ அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வேறு எந்த விதத்துலையும் அடிப்படாது. ஸோ நம்ம வந்து ரொட்டாவேட்டர் கொடுத்துட்டு போயிடலாம். மற்றபடி நீங்கள் தொண்ணூறு நாள் போயிருச்சு அப்படின்னா ஆள் விட்டு மாறுறது என்னோட விருப்பம், என்னோட அட்வைசரி, சரிங்களா? ஸோ அதனால ரொட்டாவேட்டர் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது களைக்கொல்லி, சரிங்களா? வாழைக்கான களை மேலாண்மை தான். நிறைய பேருங்க இன்னமும் ரவுண்ட் அப் வந்து யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், அந்த ரவுண்ட் அப் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்க வாழை அப்படின்னு போயிட்டீங்கன்னாவே பேராக்வெட் டைக்ளோரைட், அதுக்கப்புறம் குளூஃபோசினேட் அமோனியம், அதாவது பராக் அண்ட் ஜிஐ பவர் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு களைக்கொல்லி மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்க வாழை மரம் நல்லா இருக்கும், வாழைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த களை மேலாண்மை பத்தி வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ஒரு ரீச் இருக்கு. ஸோ அதனால அதையும் கூட செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? நம்ம வந்துட்டு இப்போ நான் கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் எல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வந்து கொடுத்துட்டே தான் இருக்கோங்க. அதை வந்து நீங்க கண் கூட பார்க்கணும் அப்படிங்கறக்காக தான் வீடியோஸும் போஸ்ட் பண்றோம், தோட்டத்துல நின்னும் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால எந்த ஒரு டவுட்ஸும் இல்லாம நம்ம கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் வந்து நீங்க யூஸ் பண்ணிட்டு வாங்க. குறைந்த முதலீட்டுல நிறைந்த லாபத்தை வந்து நீங்க எடுக்க முடியும். ஸோ westa பக்கெட்ஸ் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. நான் என்னடா இவன் எதுக்கு எடுத்தாலும் அதை சொல்றேன் அப்படின்னா நான் அதுல பயனடைஞ்சிட்டேன். ஸோ அதனால நீங்களும் பயனடையணும் அப்படிங்கறக்காக சொல்றேன். அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னா, நிறையா இளைஞர்கள் வந்து உள்ள வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விவசாயம் அப்படிங்கிறது ஒரு வேலை, சரிங்களா? அது ஒரு தொழில், சரிங்களா? ஸோ அதை வந்து யாரும் தரைக்குறைவா வந்து எண்ணிக்க வேண்டாம். இது என்ன விவசாயம் அப்படின்ட்டு பண்ணுங்க. ஸோ ஒன் ட்வைஸ் நீங்கள் அடிபடுறீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஒன் இயர்க்கான ஈல்டு வந்துட்டு நான் என்னோட ரெக்கமெண்டேஷன் வந்து நான் இப்போ சொல்லிடுறேங்க. என்னோட அட்வைஸ் ஒன்று வந்து நான் இப்போ வந்து சொல்ல ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, அதாவது புதுசாக விவசாயம் பண்றீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த நல்லா மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்க இப்போ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லட்சம் செலவு பண்றீங்க அப்படின்னா உங்களோட மோட்டிவ் என்னவா இருக்குன்னு தெரியுமா? இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அந்த ஒரு லட்சத்தை வாங்கி காட்டுக்கு வந்து கொடுத்துட்டீங்க. உங்களோட ஈல்டு எடுக்கிறப்ப உங்களோட ஃபுல் மோட்டிவ் என்னன்னா அந்த ஒரு லட்சத்தை எடுத்து மறுபடியும் அப்பா அம்மா கிட்ட கொடுத்துடணும், பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்துடணும், சரிங்களா? இதுதான். ஸோ அப்படி நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். சரி ஓகே, நம்ம வந்து கொடுத்த பணத்தை வேஸ்ட் பண்ணல, லாபம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட், சரிங்களா? நஷ்டம் அடையாம போட்ட முதலீட்டை அவன் எடுத்துட்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்துட்டான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வரும். ஸோ அப்படி நீங்க பண்றப்ப உங்க மேலேயும் ஒரு நம்பிக்கை வரும், சரியா? தன்னம்பிக்கை, உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, நம்ம வந்து ஒரு லட்சம் கொடுத்தாங்க, நம்ம எடுத்துட்டோம். ஸோ இப்போ அடுத்தது நம்மளுக்கு வரக்கூடிய இது எல்லாமே லாபம் தான். ஸோ நம்ம வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க, விவசாயம் பண்ணுங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்களும் வரலாம். எந்த டவுட்ஸா இருந்தாலும் feel free to call me, சரிங்களா? இந்த மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
எனக்கு முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். தெரியாத விஷயங்களை கேட்டு சொல்கிறேன். ஸோ அதனால் எந்த விதத்திலும் நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கவே வேண்டாம். இவன்ட்டு கேட்டால் இது தெரியுமான்ட்டு. எனக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க. நிறைய வருஷம் என்னை விடவே இருபது வருஷம் முப்பது வருஷம் அனுபவம் வாய்ந்த நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க, அண்ணங்க எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்டு உங்களுக்கான ரெக்கமெண்டேஷன் வந்துட்டு கொடுப்போம். ஸோ நல்ல ஒரு ஈல்டு, நல்ல ஒரு விவசாயம் நம்மளும் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தயவு செஞ்சு சொல்றேன், பக்கெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கு. மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்துட்டு ஆர்டர் பண்ணுங்க, கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. எவ்வளவோ செலவு பண்றோம், ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. தென் நீங்களே வந்துட்டு உங்களுடைய முடிவை மாத்திட்டு அகைன் அண்ட் அகைன் நம்ம ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ நல்ல ஒரு விவசாயத்தை வந்து நீங்களும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.